TET Paper two சமூக அறிவியல் வரலாறுல பத்தாம் வகுப்பு அலகு ஏழு காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், அதுலேருந்து கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், அப்புறம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இது ரெண்டும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வீடியோ இருக்குது. அது நம்ம சேனலில் பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னாவே வரும். தொண்ணூறு வீடியோவையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் பதினோராம் வகுப்பு புத்தகத்திலேருந்து வீடியோ இப்போ போட்டுகிட்டே இருக்கிறோம், அதையும் பாருங்கள். TET Paper டூவை பொறுத்த வரைக்கும் the difficulties up to higher secondary level அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் தமிழாக இருக்கட்டும், சோசியல் சயின்ஸு, சயின்ஸ் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஹையர் செகண்டரி வரைக்கும் கேட்பாங்க சிலபஸ்ஸு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. இப்போ நம்ம காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் பார்க்கலாம். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூன்று. யார் யாருக்கிடையே பிளாசி போர் நடைபெற்றது? ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கும் வங்காள நவாப் சிராஜ் உத் தௌலாவுக்கும் இடையே நடைபெற்றது. சிராஜ் உத் தௌலாவிற்கு பிறகு வங்காளத்தின் புதிய நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் மீர் ஜாஃபர். பராசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. பராசி இயக்கம் தொடங்கியவர் ஷாஜி ஷரியத்துல்லா. வரி செலுத்த வேண்டாம் என விவசாயிகளை கேட்டுக்கொண்டவர் டுடுமியான். ஷாஜி ஷரியத்துல்லாவின் மகன் டுடுமியான். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று கூறியவர் டுடுமியான். ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுகளுக்கும் எதிராக துவக்கப்பட்ட கிளர்ச்சி வாகாபி கிளர்ச்சி. வாகாபி கிளர்ச்சி தோன்றிய இடம் பரஷத் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு. வஹாபி கிளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தவர் டிடுமீர். கோல் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு. கோல் கிளர்ச்சி நடைபெற்ற இடம் ஜார்க்கண்ட், ஒடிசா ஆகிய பகுதியிலுள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம். கோல் கிளர்ச்சி என்பது மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி ஆகும். கோல் கிளர்ச்சி யாருடைய தலைமையில் நடைபெற்றது? பிந்த்ராய் மற்றும் சிங் ராய். சாந்தலர்களின் கிளர்ச்சி எதனால் ஏற்பட்டது? இந்தியாவின் கிழக்கு பகுதியில் ராஜ்மஹால் மலையை சுற்றிலும் இருந்த வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்பட்டதால். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வாக்கில் சமூக கொள்ளை யாருடைய தலைமையில் நடைபெற்றது? பீர் சிங். சாந்தேலர்கள் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்த வேண்டி தங்களுக்கு கடவுளிடமிருந்து தேவ செய்தி கிடைத்ததாக அறிவித்தவர்கள் சித்து மற்றும் கனு. வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து. சாந்தேலர்களின் கிளர்ச்சியால் உருவான மண்டலம் சாந்தல் பர்கானா மண்டலம். ராஞ்சியில் நடைபெற்ற எந்த கிளர்ச்சி பழங்குடியின கிளர்ச்சிகள் மிக முக்கியமானதாக அறியப்படுகிறது? உலுகுலன் கிளர்ச்சி, அதாவது பெரிய கலகம், உலுகுலன் கிளர்ச்சி. நிலத்தை வைத்துக்கொண்டு குண்டக்கட்டி, அதாவது கூட்டுச்சொத்து என்ற முறையில் விவசாயம் செய்வதில் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் முண்டா மக்கள். முண்டா கிளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தவர் பிர்சா முண்டா. அவர் தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்துக் கொண்டார். பிர்சா முண்டா எந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சிறையில் உயிர் நீத்தார். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இராணுவ வீரர்களுடன் ஆயுதமேந்திய படைகளும் இணைந்து நடந்த முதல் மாபெரும் புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு முதல் இந்திய சுதந்திர போர் அல்லது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் பெரும் கிளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் பெரும் புரட்சியின் விளைவாக இந்திய துணைக்கண்டத்தை நிர்வகிக்கும் பொறுப்பு யாருடைய ஆட்சியின் கீழ் வந்தது? இங்கிலாந்து மகாராணி. வாரிசு இழப்பு கொள்கை என்பது என்ன? அரசு கட்டிலில் அரியணை ஏற நேரடி ஆண் வாரிசு இல்லை எனில் அந்த ஆட்சி ஆட்சியானது இறப்புக்கு பின் அந்த பகுதி ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்படும். வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் ஆங்கிலேயர்களுக்கு கிடைத்த பகுதிகள் சதாரா, சம்பல்பூர், பஞ்சாபின் சில பகுதிகள், ஜான்சி மற்றும் நாக்பூர். வேலூர் சிப்பாய் கலகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த சிப்பாய் தனது ஐரோப்பிய அதிகாரியை தாக்கினார்? மங்கள் பாண்டே. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே மாதம் பதினொன்றாம் தேதி எங்கிருந்து சிப்பாய் குழு தில்லி செங்கோட்டை நோக்கி ஊர்வலமாக அணிவகுத்து சென்றது? மீரட். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு யாரை இந்துஸ்தானத்தின் மாமன்னராக அறிவித்தனர்? இரண்டாம் பகதூர் ஷா. இரண்டாம் பகதூர் ஷா, ஷாஹின் ஷா இ இந்துஸ்தான், இந்துஸ்தானத்தின் மாமன்னர். தாலுக்தார் என்பது விவசாய கூட்டணி, அதாவது தாங்கள் இழந்ததை மீட்கும் ஒரு பொது முயற்சியாக கருதப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கான்பூர் பகுதியில் கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றவர் இரண்டாவது பாஜிராவின் தத்துப்பிள்ளை நானா சாஹிப். நானா சாஹிப். புரட்சிக்கு லக்னோவில் தலைமை ஏற்றவர் பேகம் ஹஸ்ரத் மஹால். பரேலியில் கான் பகதூர் புரட்சிக்கு பொறுப்பேற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியில் ஜான்சி பகுதிக்கு தலைமை தாங்கியவர் ஜான்சி ராணி லட்சுமி பாய். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் பிற்பகுதியில் தில்லி ஆங்கிலேய துருப்புகளால் கைப்பற்றப்பட்டது. இரண்டாம் பகதூர் ஷா எங்கு செல்லப்பட்டார்? இரண்டாம் பகதூர் ஷா பர்மாவுக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்திய அரசு சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு. இதன்படி ஆங்கிலேய அரசின் காலனிகளில் ஒன்றாக இந்தியா அறிவிக்கப்பட்டது. இந்தியாவுக்கான அரசு செயலர் ஒருத்தர் நியமிக்கப்பட்டார். இண்டிகோ கிளர்ச்சி, கருநீலச்சாய கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போது, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இண்டிகோ கிளர்ச்சியில் முதன் முதலில் இண்டிகோ பயிரிடப்படுவது இல்லை என மறுத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவர்கள் வங்காளத்தின் நடியா மாவட்ட கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள். நீல் தர்பன், அதாவது இண்டிகோவின் கண்ணாடி என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர் தீனபந்து மித்ரா. இது முக்கியம், தீனபந்து மித்ரா. ஐரோப்பாவில் வாழ்ந்த மக்களிடையே இண்டிகோ விவசாயிகள் குறித்த பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு வர இந்த நாடகம் பயன்பட்டது. நீல் தர்பான், நீல் தர்பான் இண்டிகோவின் கண்ணாடி. தக்கான கலவரங்கள் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து. சென்னை வாசிகள் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. கிழக்கிந்திய அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு. சென்னை மகாஜன சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. பூனா சர்வஜனிக் சபை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. பம்பாய் மாகாண சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு. காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றிய விமர்சனத்தை செய்ததில் முக்கிய பங்காற்றியவர்கள் தாதாபாய் நவ்ரோஜி, நீதிபதி ராணாடே மற்றும் ரமேஷ் சந்திர தத். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு. தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்கியவர் A O Hume, Allan Octavian Hume. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு உமேஷ் சந்திர பானர்ஜி, டபிள்யூ சி பானர்ஜி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் அமர்வு கூட்டம் நடைபெற்ற இடம் பம்பாய். வங்கப் பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. வங்கப் பிரிவினை நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு. சுதேசி காலத்தில் லால் பால் பால் என அறியப்பட்டவர்கள் பஞ்சாபின் லாலா லஜ்பத் ராய், மகாராஷ்டிராவின் பாலகங்காதர திலகர், வங்காளத்தின் பிபின் சந்திர பால். சுயராஜ்யம் என்பது முழுமையான தன்னாட்சி மற்றும் அந்நிய ஆட்சியில் இருந்து முழுமையான விடுதலை பெறுவதாக இருந்தது என்று கூறியவர் திலகர், பாலகங்காதர திலகர். மித தேசியவாதிகள் மற்றும் தீவிர தேசியவாதிகள் இணைப்பு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்களை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது.